அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இதய நோயாளிகள், அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட சிகிச்சை எடுத்தவங்க, பைபாஸோ இல்லை ஆன்ஜியோவோ இல்லை வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம், சர்ஜரிலாம் பண்ணல, எனக்கு வந்துருமோன்னு பயம்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்களா, இது மாதிரி உள்ளவங்க சில டயட் கேட்குறாங்க. எதெல்லாம் விடணும், எதெல்லாம் சேர்த்துக்கணும், அது மாதிரி சிம்பிளாக ஏதாவது இருக்கா, நாங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறோங்கிறாங்க. நிச்சயமாக ஃபாலோ பண்ணலாம். இதய நோயாளிகளுக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்தால் டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கக்கூடாது. அது அந்த பெரிகார்டியத்தை ரொம்ப பாதிக்கும். சரிங்களா? நம்பர் 1. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசப்பான உணவுகள் நிறைய சேர்த்துக்கணும் இதய நோயாளிகள். புளிப்பான உணவுகளை குறைச்சிக்கணும். இதுவும் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு. சரிங்களா? மூன்றாவது விஷயம் என்னன்னா, அசைவ பிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அதுல இவங்க என்ன பண்ணும்னா மட்டன் போன்ற அந்த ஸ்ட்ராங்கான மீட்டு அந்த உணவுகளை தவிர்த்துக்கணும். சிக்கன் சாப்பிடலாம், அதுலேயும் நாட்டுக்கோழி சாப்பிட்டா நல்லது, இல்லைன்னா பிராய்லர் கூட பரவாயில்ல. ஆனா மட்டன் சாப்பிடக்கூடாது. அதுல இருக்கிற சில அந்த கேலரிஸ் பார்த்தீங்கன்னா அதை போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும் இதயத்தை, அந்த பெரிகார்டியத்தை. ஸோ இதான் விஷயம். அதனால நிறைய விஷயங்கள் சேர்க்கலாம் விடலான் இருக்கு, எல்லா டிசீஸுக்குமே இருக்குது. அதுவும் இதயம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த 3 விஷயத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். இது இல்லாம நிறைய அது போல உங்களுக்கு இந்த லோ பிபி தனியா, ஹை பிபி தனியா, இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல கூட. இந்த டயட்ல வந்து சில பேர் ஒரு சின்ன சின்ன டயட் கேட்கும்போது நம்ம வந்து இப்போ பதிவு கொடுத்துட்டோம். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும்.